கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம சிறப்புமிக்க ஒரு தொழுகையை பத்தி பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமான தொழுகைங்க. இதை பத்தி யாருக்கும் தெரியறதும் இல்லை, யாருமே இதை தொழுகிறதும் இல்லை. ஆனா இந்த தொழுகை ஒன்று போதும் உங்க நிலைமையை உயர்த்துறதுக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அவ்வளோ சிறப்பான தொழுகை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய தொழுகை. அதாவது ஒரு மனிதன் ஒரு நாள்ல இந்தந்த நேரம் தொழுகலாம், இந்தந்த நேரம் தொழுகக்கூடாதுன்னு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். எப்ப எப்ப தொழுகக்கூடாது? சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் ஒரு 20 நிமிஷம் தொழுகக்கூடாது. உச்சி நேரத்துல இருக்கும்போது நம்ம தொழுகக்கூடாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் மறைந்து அந்த அசருக்கு பின்னாடி இருந்து மக்ரிப் வரக்கூடிய நேரம் வரையும் தொழுகக்கூடாதுன்னா நமக்கு தெரியுமா? ஆனா இந்த தொழுகைக்கு என்ன சிறப்பு இருக்கு தெரியுங்களா? எந்த நேரம் வேணா தொழுகலாம். தொழுகக்கூடாத நேரத்துல கூட தொழுகக்கூடிய ஒரே தொழுகை இந்த தொழுகை தான். ஒரு மனுஷன் 24 மணி நேரத்துல எந்த நொடி தொழுகணும்னு விருப்பப்பட்டாலும் வேற எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம இதை தொழுகலாம்னா இந்த தொழுகைக்கு அல்லாஹ் எவ்வளவு முன்னுரிமை கொடுத்துருக்கான். ஃபர்லுக்கு கூட கிடைக்காத ஒரு முன்னுரிமை இந்த தொழுகைக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த தொழுகையை நம்ம வாழ்நாள்ல ஒரு தடவையாவது தொழுதுருக்கோமா? தொழுதிருக்க மாட்டோம். நீங்க தொழுதுவாங்க. ரொம்பவே வந்து பிரத்யேகமான தொழுகைன்னு சொல்லலாம். அந்த தொழுகை தான் salathul tawba, அதாவது தௌபாவுக்கான தொழுகை. இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் ஓதணும் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் இது காட்டுறதுக்கு, அவங்க அமல் செய்யறதுக்கு நீங்க ஒரு காரணமா இருப்பீங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. அனைவருக்காகவும் நான் துவா செய்து கொண்டிருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை கொடுப்பானாக. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதற்கான லேசை வைத்திருப்பான். கவலைப்படவே படாதீங்க. எத்தனையோ பிரச்சனையோட தான் எல்லாருமே வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. நீங்க யாருடைய வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால ஓதக்கூடிய எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, அதை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. சில நேரத்துல நான் வந்து சொல்லியிருப்பேன், அது சஹீஹான விஷயமா இருக்கிறதுனால நான் சொல்லிடுவேன். சொல்லி எனக்கு கூட அது பலன் கிடைச்சிருக்காது. ஆனா நான் ஓத ஆரம்பிச்சிருப்பேன். எனக்கு முன்னாடி என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஒரு 5-6 பேர் வந்து நான் பலன் அடைஞ்சிட்டேன்னு சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ், அதை நான் சொல்லி நான் ஓதிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு பலன் கிடைக்கல. ஆனா அதை கேட்கறவங்களுக்கு கிடைக்குது. அல்லாஹ் நாடுறதுதான். உங்களுடைய தக்வாவே அல்லாஹ் பார்ப்பான், உங்களுடைய நிலைமையே அல்லாஹ் பார்ப்பான், உங்களுடைய அவசியத்தை அல்லாஹ் அறிவான். அதனால நீங்க உங்களுடைய ரப் இடத்துல உரிமையோட கேளுங்க. எல்லாரையும் மிகைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாத்துவான். இப்ப அந்த தொழுகையை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழுகையை எதற்காக தெரியுங்களா? நாம வந்து எத்தனையோ பாவங்களை செய்திருப்போம். நமக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. யாருக்குதான் இல்லை? எல்லாருக்கும் இருக்கு. ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை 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 தான். இது தீந்தா அது, அது தீந்தா அதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்துருது. நிறைய தேவைகளும் வந்துருது. பிரச்சனையை வந்து பார்த்தா சரி செய்தாலும் கூட ஒரு விதத்துல தேவைகளை நம்மளால சரி செய்ய முடியாம இருக்கு. அப்ப பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கு, தேவைகளும் அதிகமா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய பாவம் தான். நாம செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாகத்தான் ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகளும் தேவைகளும் வந்து அதிகமாகி கொண்டு போகுது. அதாவது அல்லாஹ்விடத்துல இருந்து எல்லாருக்கும் எல்லா தேவைகளையுமே நிறைவேற்றக்கூடிய அந்த ரிசுக்கு கொடுக்கப்பட்டு தான் இருக்கு. ஆனா அது பத்தாம போகுது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய குறைகள் தான். அல்லாஹ் நம்மளை வந்து திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாம வந்து பண்றதும், நாம வந்து பிரச்சனைகள்ல போய் சிக்கிறதுக்கும் நம்மளுடைய பாவங்கள் பெரும் காரணமா போயிடுது. அந்த பாவங்களை நம்ம என்ன பண்ண முடியும்? கைவிட முடியணும். ஆனா கைவிட முடியறது கிடையாது. அப்படியே முட்டாலும் சரி, வாயுசுக்கும் நம்ம என்ன பண்றோம், மரணம் ஆற வரையும் பாவம் செய்யாம வாழ்ந்துட முடியுமா? வாழவே முடியாது. அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்க 2 ரக்காய் நஃபில் தொழுவுங்க, தொழுதுட்டு என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான்னு சொன்னாங்க. அதுதான் சலாத்து தௌபா. அதாவது நம்ம செய்த பாவங்களுக்காக 2 ரக்காய் மன்னிப்பு கேட்டு ஒரு தொழுகையை தொழுதோம்னா, அதுக்கப்புறம் நம்ம மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்துல பெற்றுக்கொண்டா அதன் காரணமாக நம்முடைய கஷ்டங்கள் இருக்கு பாருங்க, ரொம்ப தாங்க முடியாத பிரச்சனையில இருக்கும்போது கூட இந்த 2 ரக்காயத்தை தொழுது பாருங்க, பாவத்தை உடனே கழிச்சு அல்லாஹுடைய கருணையை கொடுத்து கஷ்டத்தை நீக்கிறோம். நம்ம கணக்குல பாவத்தை வச்சு போட்டு நாம கஷ்டத்துக்கு மட்டும் துவா செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் தீராது. நீ என்கிட்ட எத்தனை தப்பு பண்ணியிருப்ப, ஆனா நீ கேட்டனும் நான் உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு நமக்கு ஒரு கோவம் வரும் இல்ல? யாராவது நம்மள்ட்ட தப்பு பண்ணா அதே தான் அல்லாஹும் நம்ம இடத்துல கோச்சுப்பான். ஏதாவது ஒழுங்கா தொழுகிறியா? நீ நேரத்துக்கும் தொழுகிறது இல்ல, ஒழுங்காவும் தொழுகிறது இல்ல, கவனமும் இல்லை, முதல் குர்ஆன் ஓதுறியா, நான் சொன்னபடி நீ நடக்கிறியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலை நீ பின்பற்றுறியா, எதுவுமே இல்லை. அப்புறம் நீ மட்டும் உனக்கு கஷ்டம் கஷ்டம்டா நான் எதுக்கு வந்து செய்யணும்? நான் வந்து அல்லாஹ் அக்பர்னு பாங்கு சத்தம் கொடுக்கறது தொழுகைக்கு வான்னு அழைக்கிறதுக்கு சமம். அப்ப அழைக்கும் போது நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ வீட்டு வேலையை தான் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்ம மேல கோச்சுப்பான். அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம செய்யக்கூடிய பாவத்தை முதல்ல மன்னிப்பு கேட்டாவே உடனே அல்லாஹ் வந்து இந்த மனிதன் வந்து என்னிடத்துல என்ன ஆயிட்டான், சரணாகதி ஆயிட்டான், அவன் வந்து என்கிட்ட அவன் தப்பை ஒத்துக்கிட்டு அப்படியே வந்து என்ன பண்ணிட்டான், இறங்கி போயிட்டான். சரி அவனை வந்து என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனையிலேருந்து உடனே நம்ம காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு அல்லாஹும் காப்பாற்றுவான். உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் அந்த தேவையை நிறைவேற்றுவான். கடன்ல கடுமையான கஷ்டத்துல இருக்கும்போது கூட நீங்க இந்த சலாத்து தௌபா தொழுது பாருங்க, பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கடன்கள் அடைக்கப்படுவதை பார்ப்பீங்க. குடும்பத்துல பெரும் பிரச்சனையா இதை தொழுது பாருங்க. அப்ப பாவம் தான் நம்மளுடைய கஷ்டத்துக்கான காரணம். நிறைய அறிவிப்புகள்ல பார்க்க முடியுது, ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம் அவனுடைய பாவங்களாகவும் அதனுடைய சுமைகளாகவும் தான் இருக்குது. அதனால பாவத்தை நம்மளால கைவிடவே முடியாது முழுசா. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மூடலாம், ஆனா முழுசா விட முடியாது. அதனால நம்ம வந்து இந்த தொழுகையை தொழுகலாம். நபி அவர்கள் சஹீஹான அறிவிப்புல இந்த தொழுகையை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா நல்லா கவனிச்சுக்கோங்க, 2 ரக்காய் நஃபில் தொழுது மன்னிப்பு கேளுங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்களோ தவிர அந்த ரக்காயத்துல இதை இத்தனை தடவை ஓதணும், அதை அத்தனை தடவை ஓதணும், இந்த சூறாவை ஓதணும் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அதனால யாராவது ஒரு தொழுகையை சொல்றாங்கன்னா அதுல வந்து ருக்குல இதை ஓதுங்க, சஜ்தாவுல அதை ஓதுங்க, நிலையில இதை ஓதுங்கன்னு சொன்னா அது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்காத ஒன்றா இருக்கு. ஆனா சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் நமக்கு எதுல இருந்து இருக்கும், ஹதீஸ்கள் சார்ந்த வார்த்தையா தான் இருக்கும். ஆனா அது நபி அவர்கள் காட்டிய வழிமுறை இல்லை. நம்ம ஒரு அமல் செய்யணும்னா கூட அல்லாஹுடைய வழிகாட்டுதலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலும் இருக்கணும். இல்லாட்டினா நம்ம அந்த அமலை செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. பாவ மன்னிப்புக்காக ஒரு தொழுகையை செஞ்சு அதுல கூட நம்ம பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாம அதுலேயே ஒரு பாவத்தை செஞ்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒண்ணு செய்யும் போது அதோட வந்து பிதஅத்தை கலக்கக்கூடாது. அதாவது இஸ்லாத்துல இல்லாத புது வழிமுறைகளை நம்ம வந்து செய்யக்கூடாது. நம்ம ஓதக்கூடிய வார்த்தைகள் வந்து தூய்மையான வார்த்தைகளாக தான் இருக்கும், அல்லாஹ்வை புகழக்கூடிய மன்னிப்பு கேட்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கும். ஆனா நீங்க விரும்பி நீங்க ஓதலாமா தவிர இதை இத்தனை தடவை தான் ஓதணும், ருக்குல இதை இத்தனை தடவை ஓதுங்க, சஜ்தாவில இத்தனை தடவை ஓதுங்கன்னு நபி அவர்கள் சொல்லவே கிடையாது. ஆனா நபி அவர்கள் அதிகமான நேரம் எப்போதுமே சஜ்தாவிலையும் ருக்குலையும் இருந்திருக்காங்க. என்ன ஓதுவாங்க? ருக்குல ஓத வேண்டியது அதிகமா ஓதுவாங்க. சஜ்தாவில என்ன ஓதுவாங்க? சஜ்தால ஓதக்கூடிய அந்த திக்கரை அதிகமா ஓதுவாங்க. அது போக என்ன பண்ணலாம், நமக்கான துவாவை கேட்கலாம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ருக்கு சஜ்தா நீண்டமாக செஞ்சாலும் சரி, ஆதாரம் இல்லாத எதையும் நம்ம சேர்த்தி கொள்ளாம என்ன பண்ணணும், நார்மலா 2 ரக்காய் நஃபில் தொழுவுங்க. அதுதான் கரெக்டு. என்னுடைய பாவத்துக்காக வருந்தி நான் தொழுகிறேன், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுன்னு சொல்லிட்டு நீங்க தொழுவுங்க. அதுலயும் நீங்க ஏதாவது பெரிய பாவங்கள் செய்திருந்தா அதை சொல்லி தொழுவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். நம்ம நிறைய பாவம் செஞ்சுட்டு இருக்கோமா, அந்த பாவத்தை குறிப்பிட்டு சொல்லும் போது அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல் ஜாஸ்தியா இருக்கும். அதை நியத்து வச்சு நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டு நீ மன்னிச்சிரியா அல்லான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு 2 ரக்காய் தொழுங்க. தொழுதுட்டு பாவ மன்னிப்பு கேளுங்க. உடனே உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் நீக்கி அல்லாஹ் சிறந்ததை உங்களுக்கு தருவான். அதுலேயும் ஒரு மனுஷன் பாவத்தை வருந்தி மன்னிப்பு கேட்கணும்னு நாடிட்டானா அவ்வளவுதான், அவனுக்கு நேரம் காலம்லாம் இல்லை, எந்த நொடி வேணா போய் தொழுதுக்கலாம், அவ்வளவுதான். ஏன்னு பார்த்தா எந்த நொடி வேணா ஒரு மனுஷனுடைய உயிர் போகக்கூடிய நிலைமையில இருக்கும், மரணம் வரக்கூடிய நிலைமையில இருக்கும். அப்படி மரணம் வரும்போது என்ன ஆயிரும்னு பாத்தீங்கன்னா அவன் பாவ மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சிருக்கலாம், ஆனா அப்ப தொழுகக்கூடாத நேரமா இருந்திருக்கும், அவன் விட்டுருப்பான். விட்டுட்டு நான் என்ன பண்ணிருப்பாங்க, அடுத்த நேரம் தொழுகலான்னு இருப்பாங்க. அதுக்குள்ள வந்து அல்லாஹ் அவர்களுக்கு மௌத்தை நாடி விட்டா அவங்க மன்னிப்பு கேட்காமலே மரணித்தவங்களாக ஆயிருவாங்க. அதனாலதான் இந்த தொழுகையை மட்டும் எந்த நேரம் வேணா தொழுகலான்னு சொல்லப்படுது. அது இந்த ஒரு தொழுகைக்கு மட்டும்தான் பொருந்தி போகும். அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பாவ மன்னிப்பை வேண்டி அல்லாஹ் இடத்துல தொழுதுவாங்க. உங்க பாவங்களை சொல்லி நீங்க தொழுதுவாங்க. அந்த தொழுகை நிச்சயமாக அல்லாஹ் இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கும். எப்பயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் வந்து பாவத்தை செஞ்சுட்டோன்னு கேட்டா அவர்கள் என்ன பண்ணுவாங்களாமா, எங்களோட தொழுகையில கலந்து கொள்ளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னா ஃபர்ல் தொழுகைக்கே வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஃபர்ல் தொழுகை கூட பாவத்தை மன்னிக்கக்கூடியது. அதே மாதிரி சுன்னத்தான தொழுகை, அதே மாதிரி நஃபிலான தொழுகை, அதே மாதிரி பாவ மன்னிப்புக்கான தொழுகை எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாவத்தை மன்னிக்க வைக்கும். அல்லாஹ் இடத்துல நம்ம செய்யக்கூடிய இபாதத்திலே தலை சிறந்தது தொழுகை தான். அதன் மூலமாக உங்க பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக பெரும் ஈடேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்துல நம்ம தொழுகையை தொழுகக்கூடிய அதே கையோடு நம்ம ஏதாவது பாவத்தை நியத்து வச்சு நம்ம தொழுகிற போது அந்த பாவத்தை விடுவதற்கான முயற்சியும் பண்ணோம். நான் இந்த பாவம் தான் பண்றேன், எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அப்படின்றா அந்த பாவத்தை எவ்வளோ எவ்வளோ குறைச்சிக்க முடியுமோ அவ்வளோ எவ்வளோ குறைச்சிக்கிட்டே வரணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பலனை அதிகப்படுத்தி கொடுக்கும். நான் பாவம் செஞ்சுட்டு தான் இருப்பேன், ஆனா அதுக்கு பதில் நான் தொழுதுக்கிறேன், அதை கழிச்சிரு அப்படின்னு சொன்னா அது வந்து நியாயமானதாக இருக்காது. அதனால நம்ம முயற்சி பண்ணும். முயற்சி பண்ணி அது கழியாட்டினாலும் கூட அல்லாஹ் நமக்கு அந்த முயற்சிக்கான கூலியை கொடுப்பான். ஒரு மனிதன் பாவம் பண்ணுவான், மன்னிப்பு கேட்பான், அல்லாஹ் மன்னிப்பான். மறுபடியும் அந்த மனிதன் அதே பாவம் பண்ணுவான், மறுபடியும் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்பான், அல்லாஹ் மன்னிப்பான். மறுபடியும் மூணாவது தடவையும் அதே பண்ணுவான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லுவான், நீ இனிமேல் அந்த பாவத்தை செஞ்சுக்கோ, நான் உன்னை நிரந்தரமா மன்னிச்சிட்டேன்னு சொல்லுவான். சுபஹானல்லாஹ். அந்த அளவுக்கு நம்ம திரும்ப திரும்ப தெரியாம முடியாம தவிர்க்காம செஞ்சா கூட அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா நாம முயற்சியை வந்து கைவிடாம பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுல வந்து சிறந்த ஒரு அமல் இந்த தொழுகையாக இருக்கு. மறுபடியும் ஒரே ஒரு தடவை ரீகேப் பண்ணணும்னா 2 ரக்காயத் நஃபில்னு சொல்லி நீங்க நியத்து வச்சு நீங்க தக்பீர் கட்டி நார்மலா தொழுதுட்டு தொழுது முடிச்சோன்னா பாவ மன்னிப்பு கேட்டு உங்க தேவையை கேட்கணும், அவ்வளவுதானே தவிர வேற எந்த ஒரு சிறப்பான விஷயத்தையும் நம்ம அதுக்குள்ள வந்து நுழைக்க தேவையில்லை. நம்ம பாவ மன்னிப்பு கேட்கும் போது வந்து என்ன பண்ணலாம், நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம ஓதிக்கலாம். அதுல ரொம்ப சிறந்தது பாத்தீங்கன்னா லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவாக இருக்கு. இந்த துவாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு இஸ்திகஃபார் துவா தான். இதுக்கு வந்து சிறப்புகள் ஏராளமாக இருக்கு. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன சிறப்பு சொன்னாங்க தெரியுங்களா? இதை ஓதுனா ஒரு மனிதனுக்கு பாவத்துக்கு மன்னிப்பும் கிடைச்சு கஷ்டத்துல இருந்து விடுபட வச்சு அல்லாஹ் என்ன பண்ணுவான், எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினானோ அந்த பிரச்சனையிலிருந்து அதே மாதிரி நம்மளையும் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவான்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை தொழுதுட்டு நீங்க இதை ஓதுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்புள்ளதாக இருக்கும்.